Welcome back to Tamil Tech Review. முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜே ஜெயலலிதா இவர்கள் இறந்தது மட்டும் இல்லை, இவங்கள் இறப்பதற்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இவங்க வந்து சாகலை, இவங்க சாகடிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த உண்மை. அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த வீடியோ. ஸோ ஜெயலலிதா இறப்பதற்கு இருபது நாட்களுக்கு முன்பே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அவங்கள புதைத்து வைத்திருக்கக்கூடிய இடமான அண்ணா சதுக்கம் ஏற்கனவே சூஸ் பண்ணப்பட்டது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய தமிழ் டெக் ரிவ்யூ சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
முதலமைச்சர் ஜெயலலிதா இறந்துவிட்டதாக டிசம்பர் ஐந்தாம் தேதி இரவுதான் அறிவிக்கப்பட்டது. அதற்கு சில மணி நேரத்திற்கு முன்பு அப்போலோ வெளியிட்ட அறிக்கையில் முதலமைச்சர் உயிருடன் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் சசிகலாவும் இளவரசியும் நவம்பர் பதினைந்தாம் தேதி, அதாவது ஜெயலலிதா இறந்ததாக சொல்லப்படுவதற்கு சுமார் இருபது நாட்களுக்கு முன்பு இரவு ஒன்று முப்பது மணிக்கு அப்போலோவில் இருந்து காரில் கிளம்பி அண்ணா சதுக்கம் சென்றதாக மின்னம்பலம் இணையதளம் செய்தி வெளியிட்டுள்ளது. அங்கு எம்ஜிஆர் சமாதி பகுதிக்கு கார் சென்றவுடன் அங்கிருந்த போலீசார் எழுந்து பார்த்து அதிர்ச்சி அடைந்தனராம். பின்னர் சல்யூட் அடித்து வழிவிட்டுள்ளனர். அங்கு ஜெயலலிதா அடக்கம் செய்யப்பட்டுள்ள இடத்திற்கு சென்று அமர்ந்து இருவரும் அழுதார்களாம். இது பற்றி தகவல் அறிந்த காவல்துறை உயர் அதிகாரிகள் அங்கு வர திட்டமிட்ட நிலையில் அங்கிருந்து சசிகலாவும் இளவரசியும் புறப்பட்டு விட்டனராம். ஜெயலலிதா இறந்ததாக அறிவிக்கப்பட்ட பிறகு அவரை எங்கு அடக்கம் செய்வது என்பது தொடர்பாக எந்த சர்ச்சையும் எழவில்லை. முன்னரே நன்கு திட்டமிட்டதைப் போல் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் குழி தோண்டப்பட்டது குறிப்பிடத்தக்கது.